Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், ஒரு பெரிய பாத்திர கடை தான் பார்க்க போகிறோம். இந்த பாத்திர கடை பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, என்ன விலைன்ட்டு எல்லாம் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு தேவையான எல்லா பொருளும் இங்கே கிடைக்கிது. அந்த பிரியாணி குண்டாலேருந்து ஹோட்டலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எல்லா பொருளும் இங்கே வாங்கிக்கலாம். இந்த குழம்பு ஊற்றி வைக்கிற பேஷன், அந்த பக்கெட்டு பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் பூரா பக்கெட்டு தான் இருக்கும். நிறையா பக்கெட் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3 பாக்ஸு 4 டிஃபன் பாக்ஸு ஒட்டுக்கா இருக்கும். சட்னி, சாம்பார், கார சட்னி இதெல்லாம் போட்டுக்குவோம், அதுவும் இருக்கும். அப்புறம் பிரியாணி பானைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயந்தே போயிடுவீங்க. ஒரு பாத்திரத்துக்குள்ளே 5 பேர் 10 பேர் உக்காந்துக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய பெரிய பாத்திரம், டபரா செட்டு போலவும் ரவுண்டு ஷேப் போலவும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு தேவையான பக்கெட்டு தான் இதெல்லாம். அந்த செக்ஷன் அந்த பக்கம் வந்து போக முடியல, இடக்கல்ல வச்சுருந்தாங்க. அதனால் அவங்க மட்டும்தான் உள்ளே இருந்தாங்க. நான் இங்கேருந்தே கவர் பண்ணியிருக்கிறேன். இது ஹோட்டலுக்கு சம்மந்தப்பட்ட பொருள் மட்டும்தான் இங்கே கிடைக்கும். சின்னதுலேருந்து 1 கிலோவிலேருந்து 100 கிலோ வரைக்கும் வேகும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு பாத்திரமெல்லாம் பிரியாணி பாத்திரம் இருக்கும். இது பார்த்திங்கன்னா சட்னி, சாம்பார், கார சட்னி வச்சுருப்பாங்க ஹோட்டலில். அதுக்கு அந்த பக்கெட்டு தான் இது. நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். இது wholesale கடை, ரேட்டெல்லாம் போட்டிருக்காது. நம்ம மொத்தமாக வாங்கி ஒரு அமௌண்ட் கொடுக்கும்போது அவங்க அப்படியே கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவாங்க. நிறையா கூட்டம் இருந்தது. இங்கே வந்தீங்கன்னா எந்த பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த கடையும் நான் சொல்கிறேன் எங்கே இருக்குன்ட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா சில்வரெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பிரியாணி பாத்திரமெல்லாம் பார்த்தா பயந்தே போயிடுவோம், அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கு ஏற்ற மூடிகளெல்லாம் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா வரிசையாக ரயில் பெட்டி மாதிரி போகுது, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் போகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் கடையில் குழம்பு ஊற்றி வச்சுருப்பாங்க. எல்லாமே பக்கெட்டு தான், சில்வர் பக்கெட்டு நிறையா இருக்கும். இந்த ஹோட்டலுக்கு தேவையான இரும்பு சட்டியிலேருந்து ஸ்டவ்வு, கிரைண்டரு எல்லாமே இருக்கும். இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா பிரியாணி செக்ஷன் தான். மூடி பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் அப்படியே போகுது. பார்த்தீங்கன்னா ரயில் போட்டி மாதிரி இருக்குது. நல்லா வெயிட்டு. இந்த குண்டாவெல்லாம் நாங்கள் தூக்கவே முடியல. நாங்கள் என்ன பொருள் வாங்கணுங்கிறதும் உங்கள்கிட்ட நான் கடைசியாக சொல்கிறேன். பார்க்குறதுக்கும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல திக்கு. அப்படியே தூக்குனா அவ்வளோ இரும்பு பாத்திரம் தூக்குன மாதிரி வெயிட்டு. ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது ஒவ்வொரு பாத்திரமும். அது எப்படி தான் தூக்கி இந்த மாதிரி மேலே வச்சாங்கன்னு தெரியல. வீடியோவில் பார்த்தா சின்னதாக தான் தெரியும். ஒவ்வொரு பாத்திரமும் 100 கிலோ வேகுமா என்னன்னு தெரியல, எனக்கு அவ்வளோ சொல்ல தெரியல. அங்கே பார்த்தீங்க இங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு, ஹோட்டலுக்கு, பெரிய பெரிய விருந்துக்கு எல்லாமே இங்கே தான் வந்து பாத்திரம் வாங்க போவாங்க. நாங்கள் வாங்கும்போது நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் செவ்வாப்பேட்டை தேர் வீதின்னு சொல்லுவோம். அந்த வீதிக்கு வந்தீங்கனாலே பாத்திர கடை தான் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று செக்ஷன் இருக்கும். இப்போ நாம் எந்த கடையில் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா நீலகண்டன் பாத்திர கடை. இவங்களது வந்து எல்லா இடத்துலையும் எல்லா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தனித்தனியாக பாத்திர கடை வச்சுருப்பாங்க. இங்கே வந்தீங்கன்னா எல்லா பொருளும் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் ஸ்டாண்டு, இது வீட்டில் வந்து வச்சுருப்போம். இது பார்த்தீங்கன்னா கார்னர் வைக்கிற அந்த மூலையில் வைக்கிற எல்போ மாதிரி இருக்கும் அந்த ஸ்டாண்டு. பெரிய பெரிய ஸ்டாண்டு.
ரேட்டுக்கு தகுந்த பீஸுக்கு தகுந்த ரேட்டு, எடை கணக்கு இப்படியெல்லாம் இருக்குது. நாங்களும் வாங்கினோம். என்ன மாதிரி வாங்கினோன்ட்டு அடுத்தது சொல்கிறேன் நான். பல மாடல் இருக்கும். சிம்பிளாக பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனில் வந்து கார்னரில் வைப்போம். விதவிதமான ஸ்டாண்டு. இது வந்து கம்பி கம்பியாக இருக்கிறதுனால என்ன மாடலுன்னு தெரியாது டக்குன்னு பார்க்குறதுக்கு. இது பூராமே இந்த இடத்துல ஸ்டாண்டு மட்டுமே இருக்கும். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு கடையும் ரயில் மாதிரி நீளமாக போகும். உள்ளே போக போக சுரங்கப்பாதை மாதிரி பாத்திரம் இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரு ஸ்டாண்டு வாங்கினீங்கன்னா போதும், எல்லா பாத்திரமும் அதில் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பூனுக்கு கிளாஸுக்குன்னு எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நாங்கள் ஓவரால் எல்லா பொருளும் வாங்கி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. இந்த கடை தான் அது, நீலகண்டன் பாத்திர கடை. நாங்கள் வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் பொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. நாங்கள் என்ன பொருள் வாங்கணும்னு பாருங்கள். இது பாருங்கள், பிரியாணி சட்டி வாங்கினோம். மூடியோடு இருந்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா தான் நமக்கு தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வெயிட்டு, தூக்கவே முடியாது. இரும்பு பாத்திரம் மாதிரி இருக்கும். நம்ம குக்கரெல்லாம் எப்படி இருக்கும், ஒரு வெயிட்டு அந்த மாதிரி இருக்கும். இது வந்து 3 கிலோ வேகும், 500 ரூபா வெயிட்டு கணக்கு. ஒரு கிலோ வந்து 350 ரூபா. நம்ம வீட்டுக்கிட்ட வாங்கினீங்கன்னா 450 ரூபா சொன்னாங்க. அலுமினியம் ஒரு கிலோ வந்து இங்கே வந்து 350 ரூபா. இந்த பாத்திரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொரியல் வைக்கிற மாதிரி கிண்ணம் 32 ரூபா, 22 ரூபா அந்த மாதிரி வாங்கினேன். ரேட்டு காமிச்சு அதில் அவ்வளோ தெரியல. இதெல்லாம் மட்டும் சின்ன பொருளெல்லாம் கொஞ்சம் ரேட்டு போட்டிருக்கும். மற்ற பாத்திரமெல்லாம் wholesale ரேட்டு தான், எதுவுமே ரேட்டு போட்டிருக்காது. இது சின்ன பொருளுங்கிறதுனால இதெல்லாம் ரேட்டு போட்டிருந்தது. 22 ரூபா, 32 ரூபா, 17 ரூபா இப்படி நான் வந்து இந்த கிண்ணமெல்லாம் வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காய் கட் பண்ணுற கத்தி 70 ரூபா. இதுவும் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருந்தது. நல்லா கட் பண்ணுன்னு சொன்னாங்க. அது வந்து வீட்டுக்கு தேவையானது இந்த பொருளெல்லாம் நம்ம வாங்கினோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காய் சீவுற கட்டை, என்ன தான் நம்ம மாடர்னாக சில்வரில் இருந்தாலும் இந்த கட்டையில் சீவுற மாதிரி வராது. இது மட்டும்தான் நல்லா வந்து கடைங்கள்னு வச்சுருப்பாங்க, எல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ தோசைக்கல் வாங்கணும். தோசைக்கல் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு இந்த கல் பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ ஆசை. இண்டோலியம் தோசைக்கல் 370 ரூபா, நல்லா வெயிட்டு. என் தங்கச்சி அப்படி டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வீட்டு பக்கத்தில் வந்து சின்னதாக இருந்தது, அதே 400 ரூபா வாங்கினாங்களாம். இது நல்லா பெரிய கல், 370 ரூபா. வெயிட்டும் நல்லா இருந்தது, பெரிய தோசையாக சொல்லலாம், பெரிய கல். அதுக்காகவே நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே நான் அதை வந்து வாங்கினேன். இந்த பொருளெல்லாம் விலை பார்த்தீங்கன்னா 1300 ரூபா தான். பிரியாணி செட்டி, வாழைக்காய் சீவுறது, 4 பாத்திரம், சின்ன பாத்திரம், கத்தி, வாழைக்காய் கட்டை எல்லாமே சேர்த்து 400 ரூபாய் ஆச்சு. இது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு. இது வந்து இன்னொரு தங்கச்சிக்காக நாங்கள் வாங்கினது. பார்த்தீங்கன்னா கத்தியிலேருந்து ஸ்பூன்லேருந்து எல்லாமே வச்சுக்கலாம். இது அவ்வளோ டிசைன் வந்து தெரியல, இந்த காரையும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால. இது பார்த்திங்கன்னா அந்த கிச்சனுக்கு பக்கத்தில் வச்சுக்கிறது, எண்ணெய் பாட்டில், சின்ன சின்ன டப்பாலாம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டாண்ட் இது.
இது ரெண்டும் சேர்த்து 2000 ரூபாய் வந்துச்சு இந்த ஸ்டாண்டோ. இது வந்து 1600 ரூபாய். இன்னொன்று வந்து எல்லாம் ஒட்டுக்கா போட்டாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம சேனலில் பிடிச்சிருந்து இந்த பாத்திர கடைக்கு நீங்கள் வாங்கணுன்னா ஹோட்டலுக்கு தேவையான எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும். wholesale ரேட்டில் கொடுப்பாங்க. பேரம் பேச வேண்டியதில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ.